கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே உள்ள பலவிதமான பயங்களை பட்டியலிட்டு அவற்றுக்கு வெவ்வேறு விதமான பெயரிட்டிருக்கின்றார்கள். அநேக மனிதர்கள் அநேக காரியங்களுக்கு பயப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உயரமான இடத்திலிருந்து கீழே நோக்கி பார்க்கும்போது சிலருக்கு மிகவும் பயம் ஏற்படும். அதனால அவர்கள் உயரமான இடத்திற்கே ஏற மாட்டார்கள். மொட்டை தலையர்களை பார்த்தால் சிலருக்கு இவர்கள் ஏதோ ஒரு விசமிகள் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே அவர்களை பார்த்து பயப்படுவார்கள். கை கால்களிலே அடர்ந்த ரோமம் உள்ளவர்களை கண்டால் சிலருக்கு பயம். பெரிய மீசை வைத்திருக்கிறவர்களை பார்த்தால் பயம். கொஞ்சம் குண்டானவர்களை பார்த்தால் சிலருக்கு பயம். கோணல் மாணலான பற்களை உடையவர்களை பார்த்தால் சிலருக்கு பயம். சில குறிப்பிட்ட காட்டு மிருகங்களை படத்திலே காட்டினாலே சிலருக்கு பயம். வீட்டு மிருகங்களிலே பூனையை கண்டால் சிலருக்கு பயம். சிலருக்கு இருபாலினத்தவரை கண்டால் பயம். ஆனால் இந்த பயங்கள் எல்லாம் சிலருக்கு இயற்கையாகவே வருகிறது, சிலருக்கு முன் அனுபவங்களின் மூலமாக வருகிறது. யாரையாவது பூனை கடித்ததை பார்த்திருந்தால் பூனை கண்டால் பயம். ஒரு சிலருக்கு ஆட்டோ டிரைவர்களை கண்டால் பயம். அவர்கள் ஏற்கனவே தகராறு செய்வதை பல இடங்களிலே பார்த்திருக்கிறார்கள். எனவே ஆட்டோ டிரைவர் என்றாலே ஒரு இந்த பயம் இருக்கிறது. இந்த பயங்கள் எல்லாம் நியாயமற்றவைகள். இந்த பயங்கள் இல்லாதவர்கள் அநேகம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். இயல்பாக வாழ்கிறவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். எனவே இந்த பயங்கள் எல்லாம் வினோதமானவை. அவை மனதின் பலவீனம் என்று அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். ஆம், பலவித பயங்களை நாம் உதறி தள்ளிவிட்டு பயப்பட வேண்டிய ஒருவருக்கு பயப்பட வேண்டும். அவர் மீது பயம் இருந்தால் வேறு எதற்கும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆம், அவர் கர்த்தர் ஒருவரே. கர்த்தருக்கு பயந்திருந்தால் மற்ற பயங்கள் எல்லாவற்றையும் நாம் உதறி தள்ளுவோம். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. நீதிமொழிகள் 10:27, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நீதிமொழிகள் 15:33, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆம், கர்த்தர் ஒருவருக்கே நாம் பயப்பட கடவோம். அப்பொழுது அன்றாடம் நாம் பார்க்கும் இந்த உலகத்தில் எந்த காரியத்துக்கும் பயப்படாமல் தைரியமாக ஜீவிப்போம். பயம் என்பது ஒரு மனப்பிறழ்வு. அது சிறிதாகவும் இருக்கலாம், பெரிதாகவும் இருக்கலாம். தேவகுமாரன் இந்த உலகத்திலே வந்தபோது தேவதூதன் தோன்றி பயப்படாதிருங்கள் என்ற வார்த்தையை தான் முதலாவது சொல்லுகின்றான். தேவகுமாரன் தமது சீசர்களுக்கு உயிர்த்தெழுந்து தரிசனமான போதும் பயப்படாதீர்கள் என்றுதான் சொல்லுகின்றார். அவர் மீது நம்பிக்கையை வைத்தால் பயங்களை புறம்பே தள்ளுவோம். எனவே நாம் தைரியமாக கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டினவர்களாய் கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட தைரியத்தையும் ஞானத்தையும் இந்த நாளிலே நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.